வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, உங்கள் திருமண நிகழ்வுகள், பூப்புனித நீராட்டு விழாக்கள், மங்களகரமான நிகழ்வுகள் அனைத்தையும் சிறந்த முறையில் கொண்டாடி மகிழ யாழ்ப்பாணத்தில் ஒரு தரமான விசாலமான திருமண மண்டபம் கஜன் திருமண மண்டபம். உங்களுக்காகவே உங்களில் ஒருவராய் உங்கள் சுப நிகழ்வுகளுக்கு கைகோர்க்கும் திருமண மண்டபம் கஜன் திருமண மண்டபம். கொக்குவில் கிழக்கு புட்பதி சந்தையில் அமைந்திருக்கும் கஜன் திருமண மண்டபத்திற்கு இன்று நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். வாருங்கள், மண்டபத்தினுள்ளே செல்லலாம். இந்த மண்டபத்தினுடைய ஒழுங்கமைப்புகள் மற்றும் மண்டபத்தினுடைய விசாலமான அமைப்புகள் அத்தனையும் உண்மையிலேயே சுப நிகழ்வுகளை திறம்பட கொண்டாடி மகிழ்வதற்கு ஏற்புடைய இடமாக அமைகிறது. வாருங்கள், உள்ளே செல்லலாம். வருகின்றவர்களை வரவேற்கும் அன்பான உபசரிப்புகள் மற்றும் சிறப்பான முறையில் அலங்கரிக்கப்பட்ட இத்தனை மண்டப ஒழுங்குகளும் உண்மையில் வருகின்றவர்களை மெய் மறக்கச் செய்யும் அளவிற்கு சிறப்பாய் அமைகிறது. ஆயிரம் காலத்து பயிரான திருமண நிகழ்வானாலும் சரி, நங்கையர்களுக்கான பூப்புனித நீராட்டு விழாவாக இருந்தாலும் சரி, பிறந்தநாள் நிகழ்வாக இருந்தாலும் சரி, எந்த சுப நிகழ்வாக இருந்தாலும் சரி, அத்தனையையும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து ஆசன ஒழுங்குகள், குளிரூட்டப்பட்ட மண்டப அமைப்புகள், அதே போல அனைத்துமே சிறப்பாய் செய்து தருகின்றார்கள் கஜன் திருமண மண்டபம். ஒரு நிகழ்வை நாங்கள் நடத்துவதற்கு எங்களோடு உற்ற தோழனாய் கைகோர்க்கும் ஒரே மண்டபமாய் கஜன் திருமண மண்டபம் சிறப்பான முறையில் கொக்குவில் பிரதேசத்தில் அமைந்திருப்பது உண்மையில் எல்லோருக்குமே ஒரு மகிழ்ச்சியான விடயமாக அமைகிறது. தொடர்ந்து காணொளியை பாருங்கள். மண்டபத்தினுடைய அழகு உண்மையிலேயே ஒரு பேரழகாக அமைகிறது. உங்கள் நிகழ்வுகளை எண்ணம் போல் கொண்டாடி மகிழ சிறப்புடன் கைகோர்க்கின்றது கஜன் திருமண மண்டபம்.
சரி சொந்தங்களே, இன்றைய நாளில் நாங்கள் கஜன் திருமண மண்டபத்தை பார்த்திருக்கின்றோம். இன்றைய சுப நிகழ்வுகள் அத்தனைக்கும் சிறந்த முறையில் சகல ஒழுங்கமைப்புகளையும் சிறப்பாக செய்து கொடுக்கின்றார்கள் கஜன் திருமண மண்டபம். கொக்குவில் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் இந்த மண்டபம் இலங்கை மக்கள் மட்டுமல்ல, புலம்பெயர் நாடுகளில் இருந்து வருகின்ற அனைத்து மக்களையும் வரவேற்று சிறப்பான முறையில் அவர்களுடைய நிகழ்வுகளை நடாத்தி கொடுப்பதில் முன்னோடிகளாக திகழ்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் எந்த நிகழ்வானாலும் சரி, சிறந்த உணவுகள் வழங்கப்படுகின்றன. சிறந்த விருந்து உபசாரம், வருவோரை வரவேற்கக்கூடிய அன்பான பக்குவமான வரவேற்பு முறைகள் எல்லாமும் சிறப்பாக அமைகிறது. இந்த வரவேற்பு தான் கஜன் திருமண மண்டபத்தை எல்லோரும் விரும்புவதற்கு காரணமாய் அமைகிறது. நீங்களும் மறக்காமல் உங்கள் சுப நிகழ்வுகளை கஜன் திருமண மண்டபத்தோடு கொண்டாடி மகிழுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே.